நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து பாவத்தின் சாபத்திலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். ரோமர் 6:22. தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக அபரிமிதமாக வழங்கி இருக்கும் மாபெரும் ரட்சிப்பை குறித்து அவர்கள் அறியாமையில் இராமல் விசுவாசத்தில் பூரணமாக இருக்க விரும்புகிறார். என்றாவது ஒரு நாள் எதிர்காலத்தில் ஒரு மாபெரும் வேலையானது அவர்களுக்காக செய்யப்பட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் அதை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. ஏனெனில் அந்த வேலை இப்பொழுது முடிவடைந்து விட்டது. விசுவாசி தேவனிடம் வந்து ஒப்புரவாக அவன் அழைக்கப்படுவது இல்லை. அவன் இதை செய்வதும் இல்லை, ஒருபோதும் செய்யவும் முடியாது. அவன் கிறிஸ்துவை தன் சமாதானமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் கிறிஸ்துவுடன் தேவன் இருக்கிறார். கிறிஸ்துவுடன் சமாதானம் உண்டு. பாவத்தின் வலுவான சாபத்தை கிறிஸ்து சிலுவையின் மீது தம்முடைய சரீரத்தில் சுமந்து பாவத்திற்கு முடிவுண்டாக்கினார். அவரை சொந்த இரட்சகராக விசுவாசிக்கிற அனைவரிடமிருந்தும் அந்த சாபத்தை எடுத்து போட்டார். இருதயத்தில் இருக்கும் பாவத்தின் கட்டுப்படுத்தும் வல்லமைக்கு ஒரு முடிவை ஏற்படுத்துகிறார். இவ்வாறு அந்த விசுவாசியின் வாழ்க்கை மற்றும் குணமானது கிறிஸ்துவினுடைய கிருபையின் மெய்யான குணத்திற்கு சாட்சி பகருகிறது. அவரிடத்தில் கேட்பவர்களுக்கு இயேசு பரிசுத்த ஆவியை வழங்குகிறார். ஏனெனில் ஒவ்வொரு விசுவாசியும் தூய்மை கேட்டிலிருந்தும் நியாய பிரமாணத்தின் சாபம் மற்றும் ஆக்கினை தீர்ப்பிலிருந்தும் விடுவிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். பரிசுத்த ஆவியானவருடைய பணியின் மூலம், அதாவது பரிசுத்தமாக்கும் சத்தியத்தின் மூலம் ஒரு விசுவாசி பரலோக பிரகாரங்களுக்கு தகுதியுடையவனாகிறான். ஏனெனில் கிறிஸ்து நமக்குள் கிரியை செய்கிறார். அவருடைய நீதி நம்மேல் இருக்கிறது. அது இல்லாமல் எந்த ஒரு ஆத்துமாவும் பரலோகம் செல்வதற்கான உரிமையை பெற முடியாது. ஆவியானவரின் செல்வாக்கினாலும் கிறிஸ்துவின் நீதியினாலும் அந்த பரிசுத்த சூழலுக்கு நாம் தகுதி அடையாதவரை நாம் பரலோகத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க மாட்டோம். நாம் பரலோக பிரஜையாக மாற உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. லூக்கா 10:27 என்று நியாயப்பிரமாணத்தின் தேவையை நிறைவேற்ற வேண்டும். விசுவாசத்தினால் கிறிஸ்துவின் நீதியை பற்றி பிடிக்கும் போது மட்டுமே இதை நாம் செய்ய முடியும்.
இயேசுவை நோக்கி பார்ப்பதினால் நாம் உயிருள்ள விரிவடைகிற கோட்பாடை இருதயத்திற்குள் பெறுகிறோம். பின்னர் பரிசுத்த ஆவியானவர் அந்த வேலையை தொடர்ந்து முன்னடத்தி செல்லுகிறார். இதனால் ஒரு விசுவாசி கிருபையின் மேல் கிருபையடைந்து, பலத்தின் மேல் பலனடைந்து, குணத்தின் மேல் குணத்தை பெறுகிறான். அவன் ஆவிக்குரிய வளர்ச்சியில் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவை அடையும் வரைக்கும் அவன் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக மாறுகிறான். இவ்வாறு கிறிஸ்து பாவத்தின் சாபத்திற்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி பாவத்தின் செயல் மற்றும் விளைவிலிருந்து விசுவாசிக்கும் ஆத்துமாவை விடுவிக்கிறார். ஆமென்.